பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹலரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் நற்பண்புகள் உடையவர்கள்தான் எனக்கு மிகவும் விருப்பமானவர்களும் நாளை கியாமத்து நாளில் எனக்கு மிகவும் நெருக்கமானவரும் ஆவார். உங்களில் நற்பண்புகள் உடையவர்கள்தான் எனக்கு மிகவும் விருப்பமானவர்களும் மறுமை நாளில் எனக்கு மிகவும் நெருக்கமாகவும் அவர்தான் இருப்பார். அதே நேரத்தில் உங்களில் தொண தொணவென்று பேசும் பழக்கமுடையவரும் வாய்க்கு வந்தபடியெல்லாம் உளறி கொட்டுபவரும் செயற்கையாக நீட்டி முழங்குவோரும் தான் எனக்கு மிகவும் வெறுப்பானவர்களும் மறுமை நாளில் என்னிடமிருந்து வெகு தூரம் தள்ளி இருப்பவரும் ஆவார். அதே நேரத்தில் உங்களில் தொண தொணவென்று பேசும் பழக்கமுடையவரும் வாய்க்கு வந்தபடியெல்லாம் உளறிக் கொண்டிருப்பவரும் செயற்கையாக நீட்டி முழங்குவோரும் எனக்கு மிகவும் வெறுப்பானவர்கள். கியாமத்து நாளில் என்னை விட்டு வெகு துளை வெகு தொலைவில் இருப்பவர்கள் இவர்கள்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்பொழுது அங்கிருந்த மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, தொண தொணவென்று பேசும் பழக்கமுடையவரையும் வாய்க்கு வந்தபடியெல்லாம் உளறி கொட்டுவோரையும் நாங்கள் அறி அறிந்துள்ளோம். அது யார்? நீட்டி முழங்குவோர், நீட்டி முழங்குபவர்கள், முத்தஃபைஹிகூன் என்பவர்கள் யார் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தற்பெருமை உள்ளவர்கள் என்று பதிலளித்தார்கள். இந்த ஹதீஸின் கருத்து, நற்பண்புகள் நிறைந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சுப செய்தியை இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நற்பண்புகள் நிறைந்தவர்களையே நான் மிகவும் விரும்புகிறேன் என்று கூறியிருக்கிறார்கள். நற்பண்புகள் நிறைந்தவர்கள்தான் மறுமை நாளில் எனக்கு மிகவும் நெருக்கமாக இருப்பார்கள்.
இந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குணத்தை நல்ல குணமாக, நற்குணமாக, நல்ல பண்பாளராக யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு ரெண்டு சுப செய்தி. ஒன்று, அவர்களை நான் நேசிக்கிறேன். அல்லாஹு அக்பர். நபி அவர்கள் நேசிக்கிறார்கள். நற்குணம் உடையவர்களை நான் விரும்புகிறேன் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். நாம் நபி அவர்களை விரும்ப வேண்டும். அந்த நபி ஒருவரை விரும்புற விரும்புகிறார்கள் என்றால் அவர் யார்? அந்த நபியை போன்று தன்னுடைய குணத்தை ஆக்கிக் கொள்ளக்கூடியவரை நபி அவர்கள் விரும்புகிறார்கள். ஒன்று. இரண்டாவது சுப செய்தி, கியாமத்து நாளில் எனக்கு நெருக்கமாக இருப்பார். அல்லாஹு அக்பர். கியாமத்து நாளில் நபியவர்களுடைய நெருக்கம் கிடைத்து விட்டால் அனைத்தும் கிடைத்து விடுமே. இப்படிப்பட்ட ஒரு சுப செய்தியை நற்குணம் நிறை நிறைந்தவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே எந்த அளவிற்கு நாம் நம்முடைய குணங்களை சீராக்கிக் கொள்கிறோமோ அந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் நெருக்கமும் இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். ஆனால் அதே நேரத்தில் நற்குணத்தை விட்டவர்களுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கையும் இந்த ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. மூன்று நபர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுப்பதாக, கியாமத்து நாளில் அவர்கள் என்னை விட்டு வெகு தொலைவில் இருப்பார்கள், என்னை நெருங்க முடியாது அவர்கள் என்று மூன்று நபர்களை அடையாளப்படுத்துகிறார்கள். அதில் முதல் நபர் அஸ்ஸர்சாரூன், அதாவது தொணத்தொணவென்று பேசிக்கொண்டே இருப்பவர்கள். சபையில், ஒரு அவையில் அவர்களை தவிர வேறு யாரும் இல்லாததை போன்று பேசிக்கொண்டே இருப்பார்கள். அவர்களுடைய பேச்சுத்தான் அங்கு பெரியதாக இருக்கும். மற்றவர்களை பேசவிட மாட்டார்கள், பேசிக்கொண்டே இருப்பார்கள். பேசியே காலத்தை கழிப்பார்கள், சொன்னதையே சொல்லிக் கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட தன்மை நல்ல தன்மை அல்ல, இவர்களை நான் வெறுக்கிறேன் என்று கூறுகிறார்கள். இரண்டாவது நபர் அல் முத்தஷத்திகூன், உளரக்கூடியவர்கள். அல் முத்தஷத்திகூன் என்பதற்கு விளக்கம் தருகிறார்கள், வாய்க்கு வந்தபடி உளறுவார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் வாயை திறந்தால் அருவருப்பான பேச்சுகள், அசிங்கமான பேச்சுகள், கெட்ட வார்த்தைகளையெல்லாம் பயன்படுத்துவார்கள். இப்படிப்பட்டவர்களை நபியவர்கள் வெறுக்கிறேன் என்று கூறுகிறார்கள். கியாமத்து நாளில் என்னை விட்டவர்கள் தூரமாக இருப்பார்கள் என்றும் கூறுகிறார்கள். மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய நபர் அல் முத்தஃபைஹிகூன் என்பவர்களும் என்னை விட்டு கியாமத்து நாளில் தூரமாக இருப்பார்கள், நான் வெறுக்கிறேன் என்று கூறிய பொழுது நபியவர்களே முத்தஃபைஹிகூன் என்றால் யார் என்று கேட்ட பொழுது நபியவர்கள் சொன்னார்கள், அல் முத்தக்கப்பிரூன், தற்பெருமை பேச்சை பேசுபவர்கள். தமிழிலே வாய்க்கிழிய பேசுகிறான் என்று கூறுவார்கள். வாய்க்கிழிய, அதாவது வாயினுடைய இரண்டு ஓரப் பகுதிகளும் விரித்து கொண்டு வாய்க்கிழிய தன்னை பற்றி பேசுவான், தற்பெருமையாக பேசுவான். தன்னுடைய பேச்சே தீர்வாக இருக்க வேண்டும் என பேசுவான். நான் சொல்வது நடக்க வேண்டும் என்று மற்றவர்களை மட்டப்படுத்தும் முகமாக பேசுவான். மற்றவர்கள் தன்னுடைய பேச்சை கேட்க வேண்டும், தன்னுடைய பேச்சு தீர்வாக இருக்க வேண்டும் என்று தன்னை பற்றி பகட்டாக தற்பெருமை உள்ளம் படைத்தவனாக அவனுடைய பேச்சு இருக்கும். இவனை நான் வெறுக்குகிறேன், இவன் என்னை விட்டு வெகு தூரத்தில் இருப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். எனவே தொணத்தொணவென பேசிக்கொண்டே இருப்பது, உளறி கொட்டுவது, அருவருக்கத்தக்க பேச்சுகளை பேசுவது, தற்பெருமையாக வாய்க்கிழிய பேசிக்கொண்டே இருப்பது, இவைகளை விட்டு தவிர்ந்திருக்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு எச்சரிக்கையோடு நமக்கு கூறுகிறார்கள். இவர்கள் கியாமத் நாளில் என்னை விட்டு தூரமாக இருப்பார்கள், இவர்களை நான் வெறுக்கிறேன் என்று கூறுகிறார்கள். நபி அவர்களுடைய வெறுப்புக்கு ஆளானவர்கள் ஈடேற்றம் பெற முடியாது. அல்லாஹு தாலா நம்முடைய குணங்களை நற்குணமாக ஆக்கி நபி அவர்களுடைய அன்பிற்கும் நபி அவர்களுடைய நெருக்கத்திற்கும் காரணமா காரணமானவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
جمال الوجود بذكر الإله، وتصفو الحياة بنور هدى. جمال الوجود بذكر الإله، وتصفو الحياة بنور هدى، وتطرب نفس له.